ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பக்குட்டி இருந்துட்டு என்ன இவங்க மல்லி அம்மாவும் டாடாவும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்களே, இது வந்து ரொம்பவே வந்து நமக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து இருக்குமே, ரொம்ப தப்பாக வந்து ஏதோ வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பக்குட்டி வந்து யோசிக்கிறது வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் மல்லியம்மா இருந்துட்டு டாடா கிட்ட வந்து என்னை வந்து எதுவும் வந்து கண்டுக்காதீங்க, என்னை வந்து எதுவும் செய்ய சொல்லாதீங்க அப்படின்னு வேற வந்து சொல்லி சொல்கிறாங்களே, என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக வந்து இவங்க வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிறாங்க, திடீர் மாற்றம் வந்து என்னால் வந்து தாங்கிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டியை வந்து யோசிக்கிறாங்க. அதுதான் எல்லாருக்குமே வந்து திடீர் மாற்றம் வந்து உண்டாச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து யோசிக்க தான் வந்து தோணும். ஏன்னா அப்படியாப்பட்ட மாற்றம் வந்து மல்லிக்குள்ளே வந்து உண்டாகியிருக்கு. இந்த மாற்றத்துக்கான காரணம் வந்து நீங்கள் தான் வெண்பாக்குட்டி, நீயும் உங்கள் டாடாவும் தான், வேறு யாருமே இல்லை. இந்த மாற்றமே வந்து மல்லிக்கிட்டேருந்து வந்து எப்பயுமே வந்து வராது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணுறாங்க. மற்றபடி வந்து வேறு எந்த மாற்றமும் கிடையாது. மற்றபடி வந்து உங்களை வந்து புண்படுத்தணும் அப்படின்ற நோக்கமும் வந்து மல்லிக்கு வந்து கிடையாது. மல்லியோட நல்ல குணத்துக்கு வந்து நீங்கள் வந்து கோயில் கட்டணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. விஜயெல்லாம் வந்து கோயில் கட்டி அங்கேயே வந்து கொடுத்தணும் நடத்தணுன்ற மாதிரி வந்து அந்த லெவலுக்கு வந்து விஜய் வந்து மல்லியை வந்து பார்த்துக்கணும். ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லியோட கஷ்டம் வந்து விஜய்க்கு வந்து தெரிய வரல. தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து சும்மா இருக்க மாட்டார். இதுக்கு வந்து என்ன பிரச்சனை, ஆல்டர்னேட்டிவாக வந்து என்ன யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பார். ஆனால் விஜய் கிட்ட வந்து ஏன் வந்து மல்லி வந்து சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரிய வரல, புரிய வரல. அப்படி வந்து விஜய் வந்து மல்லிக்கிட்டே வந்து ஃபோர்ஸ் பண்ணி வந்து கேட்டால் மல்லி வந்து சொல்லுவாங்களா, இல்லை மல்லியே வந்து இல்லை நம்மளால் வந்து டார்ச்சர் வந்து தாங்க முடியல, இதனால தான் நான் வந்து விலகி போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம மல்லியை வந்து விஜய் கிட்ட வந்து வாயை திறந்து வந்து சொல்லி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறு பக்கத்தில் வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி வந்து வருது. இந்த ஆனிவர்சரிக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற பிளான் எல்லாம் வந்து அன்னபூர்ணி வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பிளானை வந்து போட்டு வச்சுட்டு விஜய்கிட்டையும் மல்லிகிட்டையுமே வந்து சொல்லியாச்சு, இப்படி தான் வந்து கோயில் வந்து புக் பண்ணியிருக்கேன், அங்கே வந்து சிறப்பு பூஜை வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த சிறப்பு பூஜையில் வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு வந்து ரீக்ரியேஷன் வந்து பண்ணுவோம் உங்களுடைய கல்யாணத்தை அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. அசத்தேறோம் பாருங்க அப்படின்னலாம் வந்து சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் அன்னபூர்ணியை அசத்துங்க ஒசத்துங்க எதுனாலையும் வந்து பண்ணுங்க, ஆனால் மல்லியோட நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். விஜய் நீங்கள் வந்து மல்லியை கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். ஆனால் மல்லி இடத்துல இருந்தால் தான் வேறு யாராச்சும் இருந்திருந்தால் போங்கடா நீங்களும் உங்கள் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டு வந்து போயிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போவும் வந்து மல்லி வந்து இழுத்து பிடிக்கிறாங்கன்னா காரணம் வந்து என்ன, உங்கள் மேலே இருக்கிற பாசமும் நேசமும் அப்படின்றதுக்காக தான் மட்டும்தான். மற்றபடி வந்து மல்லி வந்து எதுக்காக வந்து இழுத்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆணையும் வந்து கிடையாது. மல்லி வந்து இழுத்து பிடிச்சி வந்து வாழணும் அப்படின்றது. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து நெருக்கமானா வெண்பா வந்து உங்ககிட்ட வந்து வந்து விலகி போயிடுவா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து மல்லி வந்து அவ்வளோ வந்து வெறுப்பை காட்டுறது உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அது வந்து மல்லி வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து மாற்றம் வந்து உண்டாயிருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரஞ்சிதா கிட்டேயும் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி கிட்டேயும் பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக அவங்கள வந்து ரெண்டு பேரையும் வந்து கத்தி விட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி மல்லியோட மனசும் வந்து குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன். அப்படி வந்து குளிர்ந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து நார்மலாகிடுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.